ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியமான பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா மலம் பூண்டு சேர்த்துறதை விட நாட்டு பூண்டு சேர்த்துறது ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம இதுக்குள்ளார சேர்த்துறதுக்கான பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் விட்டு சீரகமும் மிளகும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம், நறுக்குனது. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்திக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த gravy க்கு தேவையான 2 தக்காளியை கழுவி நறுக்கி எடுத்து சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இது டேஸ்ட்டுக்காக. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் அடுப்புலேயே இருக்கட்டும்.
பாருங்கள், நம்ம பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூண்டு பார்த்திங்கன்னா அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஒரு நாளைக்கு நம்ம 5லேருந்து 6 பூண்டு வரைக்கும், அதாவது மலம் பூண்டு இல்லாமல் நாட்டு பூண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூண்டு நம்ம உணவில் சேர்த்துட்டு வரலாம். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுது. இரத்த கொதிப்பு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படாமல் தடுக்குது. நுண்கிருமிகள் உடம்புல வளராமல் தடுக்குது. மாதவிடாய் சீராக இந்த பூண்டு உதவுது. ஆண்மைத்தன்மை அதிகரிக்கவும் பயன்படுது. இப்படி பல நன்மைகளை வெள்ளை பூண்டு நமக்கு கொடுக்குது. அதனால் முடிஞ்சளவு வெள்ளை பூண்டை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு குழம்பு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.